Hi everyone. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்குரிய ஆண்டாக இருக்குது. ஸோ இந்தியாவோட ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குரிய வாக்குப்பதிவுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரம்பிச்சு ஒவ்வொரு கட்டங்கட்டமாக பல்வேறு மாநிலங்களிலும் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்குது. இந்த அடிப்படையில ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அளவுல கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற இருபத்தி எட்டு தேர்தல் தொகுதிகளையும் பதினான்கு தேர்தல் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவுகள் வந்துட்டு ஏற்கனவே என்ன செய்யணும் இருபத்தி ஆறாம் தேதி நடந்து முடிஞ்சிருந்தது. இன்னும் மீதம் இருக்கின்ற பதினான்கு தேர்தல் தொகுதிகளுக்குரிய வாக்குப்பதிவுகள் வந்துட்டு மே மாதம் ஏழாம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியாவுடைய இந்த கர்நாடக மாநிலத்தில் ஹசான் என்று சொல்லப்படுகின்ற இந்த தேர்தல் தொகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அங்க தேர்தல் தொகுதியினுடைய வேட்பாளராக இருக்கின்ற இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்ற அந்த வேட்பாளர், அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்துட்டு பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி, இந்தியாவுடைய தற்போதைய ஆளுங்கட்சியும் அதே போல பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கட்சியாக இருக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியுடையும் அதே போல அங்க இருக்கிற மாநில உள்ளூர் கட்சியாக இருக்கின்ற ஜேடிஎஸ் என்று சொல்லுகின்ற கட்சி, அதாவது மதசார்பற்ற ஜனதா தளம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளராக இருக்கின்ற இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்றவருடைய ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆபாச வீடியோக்களுக்குள்ள பெண்கள் என்ன செய்யப்படுனா இந்த மாநிலம் முழுக்கவே அந்த ஹசான் தேர்தல் தொகுதி முழுக்கவே என்ன செய்யப்படுனா பல்வேறு பொது இடங்களையும் என்ன செய்யணும் கண்டெடுக்கப்பட்டு அதிலிருந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களுடைய பெண்களை வந்துட்டு அவர் பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய அந்த மிரட்டலை பயன்படுத்தி, அதே போல பாத்தீங்கன்னா தன்னுடைய அந்த ஃபோர்ஸை பயன்படுத்தி, தனக்கு இருந்த அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி அந்த பெண்களோட வந்துட்டு ஆபாச ரீதியாக நடந்து கொண்ட அந்த வீடியோக்கள் வந்துட்டு இந்த பெண்கள் மூலமாக என்ன செய்ய பரப்பப்பட்டிருக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்துட்டு மிகப்பெரிய அதிர்வலைகள் இன்றைக்கு என்ன செய்ய உண்டாக்கி இருக்குது. தேர்தலை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஜேடிஎஸ் என்று சொல்லுகின்ற இந்த கட்சியினுடைய கூட்டணி கட்சியாகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த தேர்தலில் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய விவகாரமாக என்ன செய்யணும் இன்றைக்கு இது மாறி இருக்குது. ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்ற இந்த இவர் யாரு, இவர் இவர் இவருடைய கட்சி என்ன, இவருடைய பின்புலம் என்ன, இந்த வீடியோக்கள் இவரால் எப்படி எடுக்கப்பட்டிருந்தது, இந்த வீடியோக்கள் எப்படி வந்துட்டு இப்படி பாரி அளவுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் நான்காயிரம் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு தரவுகள் ஒவ்வொரு இந்தியாவுடைய செய்தித்தளங்களையும் வித்தியாசமாக என்ன இந்த அளவு சொல்லப்படுது. ஸோ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்படியான பாரிய அளவான இந்த பெண்கள் மூலமாக இது எப்படி வந்துட்டு இந்த வீடியோக்கள் வந்துட்டு வெளியிடப்பட்டது இந்த விடயங்களை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த வீடியோல நாங்கள் வந்துட்டு பார்க்க போறோம். ஸோ வீடியோ கட்டாயமா என்ன செய்யணும் முழுமையா பாருங்க. அதே போல வந்துட்டு இந்த வீடியோ நீங்க எங்க சேனலை வந்துட்டு முதன் முதலாக பாக்குறீங்கன்னு சொன்னா கட்டாயமா சேனலையும் என்ன செய்யுங்கடா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. இந்த விடயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்றவர் வீடியோக்கள் தான் தற்பொழுது என்ன செய்ய வெளியிடப்பட்டிருக்குது. பல்வேறு பெண்களோட பல்வேறு முகையில தகாத வகையில அவங்கள மிரட்டி அவங்கள பலாத்காரம் செய்து அவங்கள பாலியல் ரீதியாக துன்புறுத்தின வீடியோக்கள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்குது. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வாக்குள்ளவருடைய குடும்பத்தினுடைய ஒரு குடும்ப வாரிசாகத்தான் இருக்கிறார்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெற்றியீட்டி தற்பொழுது ஒரு சிட்டிங் எம்பியாக இருக்கிறது அந்த Prajwal Revanna ஆண்டவர். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே இந்தியாவுடைய முன்னாள் பிரதமராக இருந்த தேவகவுடா என்று சொல்லவர்களுடைய பேரனாக இருக்கிறார். அதாவது தேவகவுடா என்று சொல்லப்படுகின்றவர் இந்தியாவுடைய முன்னாள் பிரதமராக ஒரு ஆறு மாதங்கள் இருந்திருக்கிறாரு. சோ இந்த தேவகவுடா என்று சொல்லப்படுடைய மூத்த மகன் தான் வந்து ஹெச் டி ரெவண்ணா என்று சொல்லப்படுவர். சோ இந்த ஹெச் டி ரெவண்ணாவுடைய மகன் தான் யாருன்னு சொன்னா இந்த Prajwal Revanna சொல்லப்படுகின்றவர். சோ இந்த தேவகவுடாவுக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த ஹெச் டி ரெவண்ணா, அடுத்தவர் பார்த்து பாத்தீங்கன்னு சொன்னா யாருன்னு சொன்னா குமாரசுவாமின்னு சொல்லப்படுவார். இந்த குமாரசுவாமி என்றவரும் யாருன்னு சொன்னா கர்நாடக மாநிலத்தில் ஏற்கனவே வந்துட்டு முதலமைச்சராக வந்துட்டு இருந்த முன்னாள் ஒரு முதலமைச்சர், தற்போது வந்துட்டு அவர் அதனுடைய கர்நாடக மாநிலத்தினுடைய வந்துட்டு ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். அதே போல இந்த Prajwal Revannaவுடைய அப்பாவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சராக இருந்தவர், தற்போதும் வந்துட்டு அங்க வந்துட்டு என்ன செய்யணும்னா அவர் இந்த கர்நாடக மாநிலத்தில் வந்துட்டு ஒரு எம்பியாக இருக்கிறார். சோ இப்படியான ஒரு அரசியல் பின்புலத்தையும் அரசியல் புகழையும் கொண்ட ஒரு குடும்பத்தினுடைய தற்போதைய சிட்டிங் எம்பி தான் இந்த Prajwal Revanna ஆண்டவர். இந்த Prajwal Revanna ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னா, இப்பொழுது நடக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த தேர்தல் நடக்கிற சந்தர்ப்பத்தில் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த அவருடைய உள்ளூர் கட்சியாக இந்த மாநில கட்சியாக இருந்தது ஜேடிஎஸ் கட்சி என்றதும், அதே போல பாத்தீங்கன்னா இந்த பிஜேபி என்ற கட்சியும், அதே போல பாத்தீங்கன்னா அதாவது இந்தியாவுடைய பாரதிய ஜனதா கட்சி தற்போதைய ஆளுங்கட்சியும் வந்துட்டு ஒரு கூட்டணியில தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த தேர்தலை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இந்த Prajwal Revanna ஆண்டவருக்கு இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரா இருக்க நரேந்திர மோடி கூட என்ன செஞ்சாருன்னா கர்நாடகா மாநிலத்துக்கு போய் என்ன செஞ்சாருன்னா வாக்குகளை வந்துட்டு கேட்டிருந்தார். ஏற்கனவே முடிந்த முதல் கட்ட தேர்தலை வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஹசான் மாநிலத்துல தான் வந்து ஏற்கனவே வந்துட்டு சிட்டிங் எம்பியாக இருக்கார். மறுபடியும் பாத்தீங்கன்னா அதே தொகுதியிலிருந்து தான் இவர் வந்து என்ன செய்ய அந்த கூட்டணி கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக என்ன செய்ய நிறுத்தப்பட்டிருக்கிறார் பிஜேபி இந்த ஜேடிஎஸ் என்று சொல்லப்படுகிற இந்த கட்சியினுடைய கூட்டணியில. சோ இந்த சந்தர்ப்பத்தில் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் திகதி இவருடைய இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற இந்த சந்த இருபத்தி ஆறாம் தேதியுடைய முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுகள் நடந்திருந்தது. சோ அதற்கு ரெண்டு நாட்களுக்கு முதல் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கர்நாடகா மாநிலத்தில் பல்வேறு பொது இடங்கள்ல பஸ் பஸ் ஸ்டாண்ட், அதே போல பாத்தீங்கன்னா பார்க், அதே போல பாத்தீங்கன்னா வேறு வேறு ஹாஸ்பிட்டல்ஸ், இப்போ பப்ளிக் பிளேசஸ் பார்க்குகள், அதே போல பஸ்ஸுகளுடைய சீட்டுகள் போன்ற பல இடங்கள்லையும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பென்டிரைவ்கள் என்ன செய்யப்படுச்சுன்னா போடப்பட்டிருந்தது. ஸோ இந்த பென்டிரைவ்களை வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல என்ன விடயங்கள் இருந்தது பல்வேறு மக்களுக்கு இடையில இந்த பென்டிரைவ் வந்துட்டு பரப்பப்பட்டதுக்கு பிறகு நடக்குது. அந்த ஹசான் மாநிலத்துல தான் இந்த சாரி ஹசான் இந்த தேர்தல் தொகுதியில வந்துட்டு இது பரப்பப்பட்டிருந்தது அதிக அளவுல. ஸோ இந்த Prajwal Revanna எந்த தொகுதியில போட்டியிட்டாரோ அந்த தொகுதியில தான் இது வந்து பரப்பப்பட்டிருந்தது. ஸோ இவர் என்ன செய்தாருன்னா இந்த இந்த பரப்பப்பட்டதுக்கு பிறகு இந்த பென்டிரைவ்கள் என்ன விடயங்கள் இருந்ததுன்னா இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அளிக்கும் விதமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு மேற்பட்ட வீடியோக்கள், அது ஆபாச வீடியோக்கள் வந்து என்ன செய்யணும் இதுல வந்து இருந்தது. ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் என்று சொல்றாங்க, சில சந்தர்ப்பங்கள்ல முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்கள் என்று சொல்றாங்க, ஆயிரத்துக்கு முன்னூறுக்கு இடைப்பட்ட பெண்கள் என்றெல்லாம் பல்வேறு தகவல் என்ன செய்யப்படும் இந்தியாவோட மீடியாக்கள்ல சொல்லப்பட அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வந்துட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா இதுல வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி தான் சொல்லப்படுது. ஸோ இப்படியான இந்த அளவுக்கான பெண்களுடைய பெண்களுடைய வீடியோக்கள் அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அரசு அலுவலர்கள் இருக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா அந்த கர்நாடக மாநிலத்தினுடைய சப் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யக்கூடிய பெண் போலீஸ் அதிகாரிகள், அதே போல அங்க இருக்கின்ற உள்ளூர் அரச அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடிய அரச பணியாளர்கள், அதே போல பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டு பணியாளர்கள், அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா பல்வேறு வயது வந்தவர்கள், அதே போல பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இப்படி பல்வேறு தரப்பட்ட நபர்களும் பெண்களும் வந்துட்டு இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களை வந்துட்டு இவர் என்ன செய்யறா பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குற வீடியோஸ், அதே போல அவங்கள வந்துட்டு பாலியல் ரீதியான சில சேட்டைகளை செய்யக்கூடிய மாதிரியான இந்த பல வீடியோக்கள் வந்துட்டு இந்த பென்டிரைவ்கள் இருந்தது. ஸோ இந்த விடயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா மாநிலத்திலே வந்துட்டு பெரிய அளவுக்கு ஒரு தேர்தல் நெருங்கிய சந்தர்ப்பத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு பேசு பொருளாக ஆக்கப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த தேர்தல் வந்து நடக்கு நடக்குது. இருபத்தி நான்காம் தேதி இந்த பென்டிரைவ்கள் வந்துட்டு பரப்பப்படுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த ரெண்டு நாட்களும் தேர்தலுக்கு இடைப்பட்ட ரெண்டு நாட்களுமே இந்த எந்த விதமான மீடியாக்களையும் இதுலையும் வந்துட்டு இந்த விடயங்கள் என்ன செய்யப்படா வெளியிடப்படலை. என்ன காரணம்னு சொன்னா ஏற்கனவே இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா தான் சம்பந்தமாக இப்படி பிழையான பொய்யான வீடியோக்கள் தன்னை எடிட் செஞ்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா இப்படி பல வீடியோக்களை வந்துட்டு வச்சிருக்கிறதாக தகவல் கிடைக்குது. ஸோ இப்படியான வீடியோக்கள் வந்துட்டு வெளியிடப்படக்கூடாது, மீடியாஸ்ல எந்த விதமான இதுலையும் வந்துட்டு வெளியிடப்படக்கூடாது, இதற்கான தகவல்கள் சொல்லப்படக்கூடாது. அதுக்குரிய ஒரு தடையாணை ஒன்று நீதிமன்றத்திலிருந்து என்ன செய்யறாருன்னா இந்த Prajwal Revanna ஆண்டவர் எடுத்துக்கொண்டிருக்கார். ஸோ எடுத்துக்கொண்ட அந்த விளைவு காரணமாக என்ன செய்யணும், அதாவது இப்படியான விஷயங்கள் இதுக்கு பிறகு வந்துட்டு வெளியிடப்படுறது ஒரு லீகல் ஆக்ஷன் அவங்களுக்கு எதிராக எடுக்கப்படக்கூடிய ஒரு தடை உத்தரவு ஒன்றை நீதிமன்றத்தில் ஒரு வாங்கி வச்சிருந்தார். ஸோ அந்த காரணத்தால் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அதே போல ஆளுங்கட்சிக்கு சார்பான இந்த ஊடகங்கள் காரணமாகவும் என்ன செய்யப்படுது, இந்த விடயங்கள் என்ன செய்யப்படுது, வெளியிடப்படாம மறைக்கப்படுது. இதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஆறாம் தேதி இந்த தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி எட்டாம் தேதி, அதுக்கு அடுத்த இருபத்தி ஏழாம் தேதி அளவுல இருபத்தி எட்டாம் தேதி அளவுல அங்க இருக்கிற உள்ளூர் ஒரு போலீஸ்ல வந்து என்ன செய்யப்படுனா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று என்ன செய்யப்படுதுன்னா முன்வைக்கப்படுது. அதாவது அதுல பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் அந்த வீட்டுல வந்துட்டு ஏற்கனவே வேலை செய்துன்னு சொல்லப்படுகின்ற ஒரு பெண்மணி என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போலீஸ்ல வந்துட்டு முறைப்பாடு செய்யறார். அதாவது பாத்தீங்கன்னா கர்நாடகா மகளிர் ஆணையத்திலையும் வந்துட்டு என்ன செய்யணும் அந்த புகார் வந்துட்டு செய்யப்படுது. அதுல என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா தான் வந்துட்டு அந்த Prajwal Revannaவுடைய அவங்களோட அந்த குடும்பத்தினுடைய வீட்டுல வந்துட்டு தான் வேலை செய்து கொண்டிருந்ததாகவும், இந்த சந்தர்ப்பத்துல தான் வேலைக்கு போன ஆரம்ப காலத்துல அங்க ஒரு ஐந்து ஆறு பெண்கள் அங்க வேலை செஞ்சிருந்தாகவும், இந்த ஐந்து ஆறு பெண்களும் பாத்தீங்கன்னா இந்த Prajwal Revanna அதே போல இந்த ஹெச் டி ரேவண்ணா அவருடைய அப்பா, இந்த இவங்க ரெண்டு பேரும் விடயங்களை ரொம்ப பதற்றமாகவும் தடுமாற்றமாகவும் இருந்தாங்கன்றும், அங்கிருந்த ஆண் ஊழியர்களும் வேலையாட்களும் இந்த Prajwal Revanna கிட்ட இருந்தும் அவங்களோட அப்பாட்ட இருந்தும் கவனமாக இருன்னு சொல்லி எனக்கு சொல்லி இருந்தாங்கன்ற விடயத்தை வந்துட்டு சொல்றாரு. அதுக்கு பிறகுதான் சிறிது காலம் அவர் அங்க வேலைக்கு சேர்ந்த கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வந்துட்டு இந்த ஹெச் டி ரேவண்ணா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆளையும் அதே போல இந்த அவருடைய மகனாக இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்ற ஆளையும் கடுமையான ரீதியில் தான் வந்துட்டு பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகினதாக வந்து என்ன செய்யணும் தன்னை கம்ப்ளைண்ட் சொல்றார். அதாவது பாத்தீங்கன்னா மனைவி இல்லாத சந்தர்ப்பங்கள் அந்த Prajwal Revanna தன்னை வந்துட்டு அவருடைய பெட்ரூமுக்கு வந்துட்டு கூப்பிடுவார். அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா தன்னுடைய பாலியல் ரீதியாக தன்னை துன்புறுத்துவார் என்ற பல விடயங்கள் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அவருடைய கம்ப்ளைண்ட்ல வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா மீடியாஸ்லையும் அதே போல சோசியல் மீடியாஸ்லையும் என்ன செய்யப்படுதுன்னா இந்த விடயம் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளாக்கப்பட்ட விடயமாக என்ன செய்யணும் மாற்றி அமைக்கப்படுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மத்திய மாநில மகளிர் ஆணையம், அதே போல கர்நாடக மகளிர் ஆணையம் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த விடயத்தை விசாரிக்கணும் என்ற ஒரு கட்டளை போட்டதுக்கு பிறகுதான் இப்பொழுது கர்நாடக மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர் வந்துட்டு சீதாராமையா என்று சொல்லப்படுகிற என்ன செய்யாருன்னா இந்த விடயத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா விசாரிக்கிறதுக்காகவே தனியான ஒரு விசேட ஒரு விசாரணை குழு ஒன்றை என்ன செஞ்சாங்கன்னா அங்க வந்துட்டு இது சம்பந்தமான விடயங்களை விசாரிச்சு விசாரிக்கிறதுக்காகவும் அதே போல இந்த Prajwal Revanna கைது செய்வதற்காகவும் இந்த வழக்கை வந்துட்டு நடாத்துறதுக்காகவும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு விசேட குழு ஒன்றை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விடயத்துல பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்களை வந்துட்டு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து இந்த வீடியோக்களை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்களை பலதரப்பட்டவர்களும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிலர் வந்துட்டு அதுல ஒரு கன்சர்ன், அதாவது சம்மதம் கொடுத்த சில விடயங்கள் அந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட வீடியோல ஒரு ஐம்பத்தி ஐந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட பெண் ஒருவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அவரையும் வந்துட்டு இவங்க பாலியல் ரீதியாக இந்த Prajwal Revanna ஒரு துன்புறுத்தின விடயம் ஒன்று காட்டப்படுது. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்துட்டு தன்னை வந்துட்டு இப்படி செய்யாத, தன்னை வந்துட்டு இப்படி தான் அம்மாட வயசுல இருக்கிறேன்னு சொல்லி எல்லாம் சொன்னதுக்கு பிறகு வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்துட்டு அந்த பெண்ணை வந்துட்டு துன்புறுத்தின வீடியோக்கள் வெளியிடப்பட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் இவருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பையும் என்ன செய்யுதுன்னா இந்த மாநிலம் முழுக்கவும் இந்திய முழுக்கவும் என்ன செய்யும் சொன்னா கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சில அதுல இருக்கிற வீடியோக்கள்ல என்னன்னா தொண்ணூறு விதமான வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வீடியோக்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோக்கள்லயே வந்துட்டு தொண்ணூறு விதமான வீடியோக்கள் அல்லது அதிக பெரும்பான்மையான வீடியோக்கள் இவருடைய முகத்தை வந்துட்டு மறைச்சு அவராகத்தான் அந்த வீடியோவை எடுத்திருக்கிறார் என்ற விடயங்களும் என்ன செய்யப்படும் சொன்னா பார்க்கப்படுது. அதாவது அவராகத்தான் என்ன அந்த வீடியோ எடுத்துக்கார், அவருடைய முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற ஒரு சில போட்டோஸ் ஒரு சில வீடியோக்கள்ல மட்டும்தான் ஒரு பகுதி அளவான முகம், அதே போல ஒரு சில போட்டோஸ்கள்ல வந்துட்டு இவருடைய முகம் வந்துட்டு தெளிவாக தெரியக்கூடியதாக இருக்கிறதாகவும், அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீடியோக்கள் எடுக்கப்பட்ட இடங்கள், அந்த வீடு, அதே போல அந்த வீடுகள் சுற்றி இருக்கிற இடங்கள், அதே போல அதுல வெளிப்படுத்துகின்ற அந்த வாய்ஸுகள், இதுகளை வச்சு தான் வந்து என்ன செய்யணும் இந்த Prajwal Revanna ஆண்டவர் தான் இந்த விடயங்களை செய்திருக்கிறார் என்ற விடயம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இன்றைக்கு அடையாளம் காணப்பட்டிருக்குது. ஸோ மிகப்பெரிய அளவுல பெரிய மிகப்பெரிய ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் ஒன்று கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வீடியோக்கள் எடுக்கப்படுற அளவுக்கு, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா அந்த எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னா இந்தியாவுடைய மீடியாக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அரசியல் ஆய்வாளர்களாக இருக்கட்டும், மனித உரிமை செயற்பாளர்களாக இருக்கட்டும், பல்வேறு நபர்களும் சொல்ற விஷயம் என்னன்னா ஒரு நாளைக்கு ஒருவர் ஒரு வீடியோ எடுத்திருந்தா கூட கிட்டத்தட்ட ஐந்து பத்து வருடங்களுக்கு தொடர்ச்சியாக இப்படியான ஒரு விடயங்களை இவங்க செய்து வந்திருக்கிறார் என்ற விடயம் வந்து என்ன செய்யணும் சொன்னா இன்றைக்கு சொல்லப்படுது. இப்படியாக பல்வேறு தரப்பட்ட பெண்களை என்ன செய்யாண்டா மிரட்டி தன்னுடைய இந்த விடயத்துக்கு என்ன செய்யலாம்னு சொன்னா அடிமைப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய ஒரு பாலியல் ரீதியான அடிமைகளாக இந்த பெண்களை வந்து இவர் பயன்படுத்துகிறார். இவருக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கர்நாடகா மாநிலம் முழுக்கவே என்ன செய்யும் சொன்னா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று, இந்த வீடியோக்களை வெளியிட்டது யார், இந்த வீடியோக்கள் எப்படி வெளியாயினது என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று வந்திருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்றவருடைய டிரைவராக இருந்த கார்த்திக் என்று சொல்லப்படுகின்றவர் என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னா, தானா வந்து ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். தான் தான் என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னா இந்த வீடியோக்களை வந்துட்டு இங்க இருக்கிற உள்ளூர் பிஜேபியினுடைய ஒரு பிரமுகர்கிட்ட, அரசியல் பிரமுகர்கிட்ட நான் தான் வந்துட்டு இதை கொடுத்தேன். அது சம்பந்தமான பென்டிரைவ் ஒன்று எனக்கிட்ட தான் இருந்தது. அதாவது நான் அவருடைய கார் டிரைவராக வந்து நீண்ட காலமாக பணியாற்றியிருந்தேன். அவங்க வந்துட்டு என்னுடைய லேண்டை வந்துட்டு என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, என்னைய துன்புறுத்தி, என் ஃபேமிலியை துன்புறுத்தி இந்த இதை வந்துட்டு அவங்க என்னை பறிச்சிருந்தாங்க லேண்டுகளை. ஸோ இதுக்கு நீதி கிடைக்கணும் என்று சொல்லி அடிப்படையில் நான் வந்துட்டு எனக்கிட்ட அந்த வீடியோக்கள் அவருடைய ஃபோன் லேப்டாப்புகள் இருந்து கிடைச்ச சந்தர்ப்பத்தில் எனக்கிட்ட அது இருந்தது. இதை நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன், அங்கே இருந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு உள்ளூர் பிரமுகர்கிட்ட வந்துட்டு நான் இது தொடர்பான விடயங்கள் அவர்கிட்ட மட்டும்தான் கொடுத்திருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா தேவராஜ் தேவராஜ் கவுடான்னு சொல்லப்படுகின்ற அவர்கிட்ட நான் அந்த விடயங்களை கொடுத்திருந்தேன் என்ற விடயம் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா இந்த கார்த்திக் என்ற டிரைவரால் வந்து சொல்லப்படுது. ஸோ இதை வந்துட்டு அவர் தான் என்ன செய்ய வெளியிடப்பட்டிருக்கணும் என்று சொல்லப்படுது. ஸோ இப்பொழுது அவர் வந்துட்டு இந்த விசேட விசாரணை அந்த குழுவில வந்து என்ன செய்யணும் சரண்டர் ஆகிருக்கார். அவங்க வந்து நின்றுறாங்க, இவரை வந்துட்டு பாதுகாத்து தற்பொழுது வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விடயம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த தேவராஜ் கவுடான்னு சொல்ல அவர் ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்த விடயம் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த கூட்டணி தொடர்பாக, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு இந்த ஜேடிஎஸ் என்று சொல்லப்படுகிற இந்த மாநில கட்சியோட கூட்டணி வைக்கிறது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருந்த ஆரம்ப சந்தர்ப்பத்திலேயே இந்த தேவராஜ் கவுடான்னு சொல்லப்படுகின்ற அந்த உள்ளூர் பிஜே பிஜேபியினுடைய அமைப்பாளராக இருக்கின்ற ஒரு உள்ளூர் அரசியல் பிரமுகர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா அவருடைய மாநில பிஜேபி தலைவருக்கும் அதே போல பாத்தீங்கன்னா தேசிய அந்த பிஜேபியினுடைய முக்கியமான புள்ளிகளுக்கும் என்ன செய்திருக்காருன்னா ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பியிருக்கிறார். அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நாங்க வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த ஜேடிஎஸோட ஒரு கூட்டணி ஒன்று போவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று அடிபடுவதாக கேள்விப்பட்டேன். ஸோ இந்த விடயத்துல வந்து நாங்க கொஞ்சம் யோசிக்கணும். பிஜேபி என்ற கட்சி என்றது எப்படி வேணாலும் தேர்தலில் தோத்து போக முடியும். ஆனா வந்துட்டு இந்த ஜேடிஎஸ் என்ற கட்சியோடையும் அந்த குடும்பம், அதாவது ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு கட்சி அது. ஸோ அந்த கட்சியோட நாங்க போகக்கூடாது. ஏனென்றால் அதுல இருக்கிற அந்த Prajwal Revanna என்று சொல்லப்படுகின்றவருடைய இந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆபாச வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவ் ஒன்று எனக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இந்த பென்டிரைவ் வந்து இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உயர்மட்ட உறுப்பினர்கள்ட்ட வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இது சம்பந்தமாக நாங்கள் அவங்களோட கூட்டணி வச்சு கொண்டோம் சொன்னா இது எங்களுக்கு வந்து என்ன செய்யணும் ஒரு பின்னடைவை தேர்தலை வந்து உண்டாக்கிரும். இந்த Prajwal Revanna செய்த இந்த இவருடைய ஆபாச வீடியோக்கள் காரணமாக எங்களுக்கு இது ஒரு பின்னடைவை தேர்தலை உண்டாக்கிரும் சொல்லி, ஆகவே நாங்கள் இவங்களோட கூட்டணிகளை வந்துட்டு வைக்கக்கூடாது என்று இவர் என்ன செஞ்சாருன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த பிஜேபியினுடைய பல முன்னா முன்னணி உறுப்பினர்களுக்கு வந்து என்ன சொன்னா சொல்லியிருந்தாரு. அவருடைய மாநில தலைமைக்கும் வந்து சொல்லியிருந்தார். ஆனா இவங்க என்ன செய்யலைன்னு சொன்னா இவருடைய இந்த எந்த விதமான விடயங்களையும் கருத்தில் கொள்ளாம தான் என்ன செஞ்சாங்கன்னா இந்த உள்ளூர் இந்த ஜேடிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியோட வந்துட்டு கூட்டணி வச்சு அந்த வேட்பாளராக வந்துட்டு Prajwal Revanna ஆண்டவரையும் என்ன செஞ்சாங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்ப என்ன பிரச்சனை வருதுன்னு சொன்னா இப்ப இந்த விடயங்கள் இப்படியாக கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் மூவாயிரத்துக்கு மூவாயிரம் அரவங்களான ஆபாச வீடியோக்களை கொண்ட இப்படியான ஒரு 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 சைக்கோ கிட்ட என்ன செய்யணும்னு சொன்னா பிஜேபி வேணும் என்று தெரிஞ்சு கொண்டே தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இப்படியாக ஒரு தேர்தலுடைய வேட்பாளராக அவரை களமிறக்கிறது மட்டும் இல்லாம இவருக்கு வந்துட்டு இந்த விடயங்களை தெரிஞ்சு கொண்டே தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நரேந்திர மோடியும் இப்படியான ஒரு ஆளுக்கு தான் வந்துட்டு என்ன செய்யாங்க தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிற அந்த குற்றச்சாட்டு இன்றைக்கு பிஜேபி நோக்கியும் அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி நோக்கியும் என்ன செய்ய வைக்கப்படுது. ஏன்னா நரேந்திர மோடி இந்த தேர்தல் தொடர்பான பிரச்சாரத்தில் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த Prajwal Revanna என்றவருக்கு நீங்க போடுகின்ற வாக்குகள் எனக்காக போடப்படுகின்ற வாக்குகள் என்ற ஒரு பிரச்சாரத்தை இந்த கர்நாடக மாநிலத்தில் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா போய் செஞ்சிருந்தார். ஸோ அந்த அடிப்படையில் ஏற்கனவே இந்த உள்ளூர் பிரமுகர்கள் பிஜேபியினுடைய பிரமுகர்கள் வந்துட்டு இவரை வந்துட்டு நீங்க ஒரு வேட்பாளராக போடக்கூடாது, இவங்க கட்சியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இருந்தும் இப்படி செஞ்சிருந்தது. இவர்களுக்கு பெண்களை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, யாராக இருந்தாலும் தேர்தலுக்காக எதையும் செய்வார்கள் என்ற ஒரு நிலைமைக்காக ஒரு எல்லைக்கும் இவங்க போவாங்க, எந்த எல்லைக்கும் இவங்க செல்லக்கூடிய ஆட்கள் தான் என்றதை பல விமர்சனங்கள் இன்றைக்கு எதிர்கட்சிகளாலையும் அதே போல பல்வேறு மனித உரிமை செயற்பாளர்கள் அரசியல் ஆய்வாளர்களை வந்து என்ன செய்யணும் இந்த பிஜேபி நோக்கியும் பிரைம் மினிஸ்டர் நோக்கியும் என்ன செய்யணும் வைக்கப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்தில் பாத்தீங்கன்னா தற்பொழுது இந்த Prajwal Revanna சொல்லப்படுகிற ஜெர்மனிக்கு இந்தியா விட்டு வந்துட்டு வெளியே தப்பி போகிறார், ஜெர்மனி என்ற நாட்டில் வந்திருக்கிறார். அதே போல இந்த விசேட இந்த விசாரணை குழு என்ன செய்திருக்குன்னா இவருக்குரிய நோட்டீஸ் ஒன்று வந்து நேரடியாக இவர் இது தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை சொல்றதுக்காக நேரடியாக வரணும் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவர் வந்துட்டு ஒரு ஏழு நாட்கள் எனக்கு டைம் வேணும் என்று என்ன செய்வாங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா இவருக்கு எதிராக இவர் வந்து இந்தியாவுக்கு வார சந்தர்ப்பத்தில் இவரை கைது செய்வதற்கான நோட்டீஸ் வந்து லுக் அவுட் நோட்டீஸ் சொல்லப்படும் நோட்டீஸ் வந்துட்டு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா இப்பொழுது வந்து இந்த விசேட விசாரணை ஆணைக்குழுவால் அல்லது இந்த குழுவால வந்துட்டு என்ன செய்யப்படுது வெளியிடப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு எதிராக ஐந்து பிரிவுகளுக்கு கீழ் என்ன செய்யப்படுனா இந்த விசேட விசாரணை ஆணைக்குழு வந்துட்டு குற்றச்சாட்டுகளை வந்து இலங்கை இந்தியாவுடைய தண்டனை சட்ட கோவையினுடைய ஐந்து பிரிவுகளுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமாக கருத வேண்டிய விடயம் என்னென்றால் இந்த குற்றச்சாட்டை அல்லது இந்த குற்றங்களை இப்படியான விடயங்களை செய்த இந்த Prajwal Revanna எவ்வளவு குற்றவாளியோ அதே அளவுக்கு தான் என்ன செய்யறோம்னா இந்த விடயங்களை வந்துட்டு இந்த வீடியோக்களை சமூகத்துல அதாவது இந்த வீடியோக்களை மக்கள் மத்தியில வந்துட்டு பரப்பினவரும் அதே தரத்துல தான் பார்க்கப்பட வேண்டியவர். ஏனென்று சொன்ன வெறும் தேர்தல் ஒரு யார் பரப்பியிருந்தாலும் யார் பரப்பினார்னு சொல்லி இன்னும் சரியான முறையில் எந்த விடயங்களும் சொல்லப்பட இல்லை. ஸோ இருக்கிற தகவல்கள் அடிப்படையில் யார் பரப்பியிருந்தாலும் ஒரு தேர்தலுக்காக இந்த விடயங்களை பரப்பியிருந்தாண்டா பாதிக்கப்பட்ட இந்த பெண்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாம அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் எப்படியான அவங்களோட பெண்கள் அந்த பெண்கள் சார்ந்த குடும்பம் அவங்களுடைய பிள்ளைகள் கணவன் அவங்களோட சம்பந்தப்பட்டவர்கள் இந்த வீடியோக்களால் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்ற விடயங்கள்லாம் கருத்தில் கொள்ளாம என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இதை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோக்களை பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஸோ இந்த வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கு மேற்பட்டவர்கள் என்ன செய்றாங்கன்னா தற்கொலைக்கான முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு எஸ்ஐ உட்பட பல்வேறு பெண்கள் என்ன செய்யறாங்க, தற்கொலை முயற்சி செஞ்சிருக்கிறாங்க இந்த வீடியோக்கள்ல தங்களை வந்துட்டு பார்த்ததுக்கு பிறகு. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா தற்பொழுது இந்தியாவில் வந்துட்டு இந்த மைசூர் என்று அந்த இந்த கர்நாடக மாநிலத்தில் மைசூர் என்ற பகுதியில இருந்து ஒரு சிறுவன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு இளைஞர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணியிருக்காரு போலீஸ்ல. தன்னுடைய தாய் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா இந்த வீடியோவில் வந்து இருந்திருக்கிறா. இப்பொழுது அந்த தாய் வந்துட்டு கடத்தப்பட்டிருக்கிறா. இது வந்துட்டு இந்த குறிப்பிட்ட இந்த ஃபெமிலியால தான் என்ன செய்யணும், இந்த பிரஜ்வால் ரெவண்ணாவுடைய குடும்பத்தால் தான் இந்த கடத்தல் செய்யப்பட்டிருக்கும். தன்னுடைய தாயும் இந்த வீடியோக்களில் இருந்த ஒரு பாதிக்கப்பட்டவராக இருக்கிறார் என்று சொல்லி என்ன செய்யணும்னா ஒரு முறைப்பாடு என்ன செய்யணும்னா தற்பொழுது வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஸோ இப்படியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விடயங்கள் என்ன செய்யணும்னா இந்த வீடியோக்கள் தொடர்பாக என்ன செய்யணும்னா இன்றைக்கு பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. எது எப்படி என்றாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா கட்டாயமாக வந்துட்டு இந்த வீடியோக்கள் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், கொடுமைகள், அது ரேப் தொடர்பான மாதிரி பல விடயங்களை இந்த Prajwal Revanna ஆண்டவர் செய்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து சட்டத்தின் மூலமாக தண்டிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்களை பரப்பினதும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதே அளவான குற்றமாக நாங்கள் பார்க்கணும். என்னன்னு சொன்னா அந்த பெண்களுடைய மனநிலையை நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெண்களுடைய மனநிலையை அவங்க பாதிக்கப்பட்டவருடைய குடும்பங்களை வந்துட்டு புரிந்து கொள்ளாம பாதிக்கப்பட்டவருடைய விடயங்களை வந்து இப்படி பகிரப்பட்டிருக்கிறது. இலங்கையிலையும் பார்த்தீங்கன்னா இப்படியான விடயங்களை செய்யறது இந்தியாவிலையும் தண்டனைக்குரிய விடயமாக சொல்லப்படுது. அதே போல இலங்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது தண்டனைக்குரிய விடயமாக தான் சொல்லப்பட்டிருக்குது. அது தொடர்பான வீடியோ ஒன்றும் ஏற்கனவே நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த வீடியோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் வந்து என்ன செய்யணும் அதையும் வந்துட்டு பார்க்கலாம். இப்படியாக செக்ஸுவல் ரீதியான குற்றங்களால பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், ரேப் இப்படியான குற்றங்கள்ல பாதிக்கப்பட்டவர்கள் தகவல்களை வெளியிடுறது குற்றம் என்று சொல்லி நான் இலங்கையோட தண்டனை சட்ட கோவை ஏற்பாடு செய்து அந்த வீடியோ நீங்க பார்த்துக் கொள்ள முடியும். ஸோ எது எப்படியோ பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாதிக்கப்பட்டவர்கள் கட்டாயமாக என்ன செய்யப்படும் சொன்னா இதுல வந்துட்டு நீதி கிடைக்கணும் என்ற விடயம் தான் இதுல வந்துட்டு எதிர்பார்க்கப்படுற விடயம். ஸோ இதான் நாங்கள் இந்த வீடியோல பார்க்க வந்த விஷயம். இன்னொரு வீடியோ நாங்கள் வேறொரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.